சீல் ஓப்பன் பண்ணாத வரையும் தான் இந்த எக்ஸ்பைரி டேட். ஒன்ஸ் இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் தான்ப்பா. அதுக்கப்புறம் இதோட எஃபிகசி குறைஞ்சிரும். ஐட்ராப்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓப்பன் பண்ணதுலேருந்து ஃபிஃப்டீன் டேஸ் மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஐட்ராப்ஸோடைய நாசலில் நம்ம விரல் ஏதாவது பட்டுச்சுன்னா கூட கெட்டு போக சான்சஸ் நிறையா இருக்குது.
அவரோட பல வருஷ அனுபவத்தில் அந்த சார் பொறுமையாக விளக்கம் கொடுக்குறாரு. அதை நம்ம மருத்துவ ரீதியாக பார்ப்போம். பேராசிட்டமால் பொதுவாகவே ரொம்ப ஒரு கசப்பான மருந்து. அதை குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதில் சுகரி பேஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம ரிப்பீட்டடாக ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணும்போது இந்த மருந்து வழிஞ்சு இந்த பாட்டில் ஓரத்தில் கிறிஸ்டலைசேஷன் அப்படின்னு ஃபார்ம் ஆயிரும். அதாவது கிறிஸ்டல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். அந்த இனிப்பை தேடி எறும்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாக்டீரியல் கண்டாமினேஷன், மோல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபங்கஸ் அதில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு மூணு நாலு மாதம் கழித்து குழந்தைக்கு ஜுரம் வரும்போது அதே சிரப்பை நம்ம எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ அந்த குழந்தைக்கு சாதாரண ஒரு வைரஸ் காய்ச்சலாக இருக்கலாம். ஆனால் இந்த கண்டாமினேஷனால் தேவையில்லாமல் நம்ம அந்த பாக்டீரியாவையும் ஃபங்கஸையும் சேர்த்து உள்ளே கொடுத்துருவோம். இன்னொரு முக்கியமான விஷயம், எப்போதுமே சிரப் கொடுக்கும்போது நம்ம நல்லா ஷேக் பண்ணிட்டு கொடுக்கணும். சரியாக ஷேக் பண்ணாமல் கொடுத்துட்டோம் அப்படின்னா மருந்தோட கான்சன்ட்ரேஷன்லாம் அடியில் இருக்கும். மேலே கொடுக்குற மருந்தில் டோஸ் கம்மியாகவும் கீழே கொடுக்குற மருந்தில் டோஸ் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஷேக் வெல் பிஃபோர் யூஸ் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதே ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற டேப்லெட்ஸில் பிரச்சனை கிடையாது. அது எக்ஸ்பைரி டேட் முடிகிற வரைக்கும் நம்ம பார்த்து பொறுமையாக கொடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு டேப்லெட் ஓப்பன் பண்ணால் மற்ற டேப்லெட்லாம் அந்த அலுமினியம் ஃபாயிலுக்குள்ளே பத்திரமா இருக்கும். ஆனால் சிரப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு திரும்ப க்ளோஸ் பண்ணி திரும்ப ஓப்பன் பண்ணும்போது பாக்டீரியல் கண்டாமினேஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் அவர் அப்படி பொறுமையாக எடுத்து சொல்கிறாரு. அதை பார்த்துட்டு அந்த வீடியோ கீழே நிறைய பேர் அவரை கண்ணாப்பின்னான்னு திட்டிருக்காங்க. மெடிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக அவர் இப்படி பண்ணுறாரு, பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசுகிறாரு அப்படின்ட்டு. எங்க நல்லது சொன்னாலும் எல்லாத்தையும் இப்படி குதர்க்கமாகவே நெகட்டிவ் மைண்ட் செட்டோடய பார்த்தா எப்படி? பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக தான் கடை திறந்து வச்சுருக்காங்க. மாதம் மாதம் கரண்ட் பில் கட்டுறாங்க, ஸ்டாஃப்க்கு சேலரி கொடுக்குறாங்க, வருஷம் வருஷம் சொத்து பில் கட்டுறாங்க, மந்த்லி ஜிஎஸ்டி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறாங்க. இது எல்லாமே பிஸ்னஸ்க்காக தான். யாரும் இலவசமாக கொடுக்கறதுக்காக இதெல்லாம் பண்ண போகிறதில்ல. இருந்தாலும் தன்னுடைய அனுபவத்தில் ஒரு நல்ல கருத்தை சொல்கிறாரு அப்படின்னா அதை ஆக்கப்பூர்வமாக கேட்டுக்கலாமே. எல்லாத்தையுமே நெகட்டிவ் மைண்ட் செட்டோடய பார்த்தா என்ன அர்த்தம்? இந்த பேராசெட்டமால் மருந்து பி டூ ஃபிஃப்டியாக இருக்கட்டும், சிப்லாவோட பேராசிப்பாக இருக்கட்டும், ஃபெப்பனிலாக இருக்கட்டும், இந்தியா ஃபுல்லாக ஒரே ப்ரைஸ் தாங்க. நாற்பத்தி ரெண்டு ரூபா எண்பது பைசா தான். அதுக்கு மேலே யாருமே விற்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் விலை கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு. எவ்வளவோ செலவு பண்ணுறோம். நம்ம குழந்தைக்கு ஜுரம் வரும்போது புதுசாக ஒரு பேராசெட்டமால் மருந்தை வாங்கி கொடுத்துட்டு போயிடலாமே, நாற்பத்தஞ்சு ரூபா செலவு பண்ண மாட்டோமா? ரெண்டு மாதம் மூணு மாதம் முன்னாடி உள்ளதான் நான் கொடுப்பேன்னு இதில் போய் வாக்குவாதம் பண்ணி என்னத்தை நம்ம சாதிக்க போகிறோம்?